24 வயது மட்டுமே உடைய இளைஞன் ஒரு தீவுக்குள் நுழைகிறான். இந்த ஒரு காரணத்தினாலேயே இராணுவம் அவனை கைது செய்கிறாங்க. எதனால இந்திய அரசாங்கம் அந்த தீவுக்கு செல்ல தடை விதித்தது? அந்த தீவுக்குள் அப்படி என்ன இருக்கு? இதற்கு முன் தீவுக்கு சென்றவங்க என்ன ஆனாங்க? இப்படி இந்த தீவோட மர்மங்கள் என்ன விரிவா பார்க்கலாம். வடக்கு சென்டினல் தீவு இந்தியாவிற்கு சொந்தமான அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள 60 ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டுமே பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய தீவாகும். இந்த தீவில் சென்டினலிஸ் என அழைக்கப்படும் கிட்டத்தட்ட 50 முதல் 400 வரையிலான பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பழங்குடியினர் வெளி உலகத்துடன் எவ்வித தொடர்பும் இல்லாமல் தனித்தே வாழ்கிறார்கள். இன்றும் கற்கால மனிதன் வாழும் ஒரே தீவு வடக்கு சென்டினல் தீவாகும். சென்டினல் மக்கள் மிகவும் ஆக்ரோஷமானவர்கள். இவர்கள் எந்த மொழி பேசுகிறார்கள் என்று கூட தெரியவில்லை. இவர்களை பற்றி தெரிந்து கொள்ளவோ இவர்களுக்கு உதவவோ யாராவது தீவிற்குள் சென்றால் இவர்களின் அம்புகளின் தாக்குதலால் மரணம் அடைவார்கள். 2018இல் ஜான் ஆலன் எனும் பாதிரியார் இந்த தீவிற்குள் சென்றார். அவரை கொன்று அந்த தீவுக்குள்ளேயே புதைத்து விட்டனர். இவர் மட்டுமல்ல, இவரை போல பலர் இந்த தீவிற்குள் சென்றதால் கொலை செய்யப்பட்டுள்ளனர். 2004இல் ஏற்பட்ட சுனாமியால் பாதிக்கப்பட்ட சென்டினல் மக்களுக்கு உதவ இந்திய இராணுவத்தின் ஹெலிகாப்டர் சென்றது. ஆனால் இதை கூட புரிந்து கொள்ளாமல் அந்த பழங்குடியினர் ஹெலிகாப்டரை அம்புகளால் தாக்கினர். இதனால் இராணுவம் தனது திட்டத்தை கைவிட்டது. வடக்கு சென்டினல் தீவு மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள 3 நாட்டிக்கல் மைல் தடை செய்யப்பட்ட பகுதியாக இந்திய அரசு அறிவித்தது. இந்த பகுதிக்கு யாரும் செல்ல அனுமதி இல்லை. எனவே இந்த மக்களின் வாழ்க்கை முறை இன்று வரை புரியாத புதிராகவே உள்ளது. அங்கு சென்று உயிர் தப்பிய ஒரு சிலர் கூறுகையில், சென்டினல் மக்கள் ஆடைகள் எதுவும் அணிவதில்லை. ஆண் பெண் இருவரும் இலைகளை மட்டும் இடுப்பில் சுற்றி கொள்வார்கள். இவர்கள் பார்ப்பதற்கு ஆப்பிரிக்க பழங்குடியினரைப் போல இருப்பார்கள். இவர்களின் சரியான எண்ணிக்கை தெரியாது. விவசாயம் பற்றி இன்றும் தெரியாத பழங்குடியினர்கள் கடலில் வாழும் நண்டு மீன்களையும் தீவில் வாழும் பிற உயிரினங்களையும் வேட்டையாடி உண்கிறார்கள். வில், அம்பு, ஈட்டி, கத்தி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்கள். இந்த ஆயுதங்களின் முனையில் இரும்புகளை பயன்படுத்துகிறார்கள்.
தீவின் அருகே விபத்துக்குள்ளான கப்பல்களிலிருந்து இவர்கள் இரும்பை எடுத்துள்ளனர். இவர்களின் வாழ்க்கை முறை கற்கால மனிதர்களின் வாழ்க்கை முறையை ஒத்துள்ளது. இந்த தீவை சுற்றி பவளப்பாறைகள் உள்ளதால் மிகப்பெரிய கப்பல்கள் அது வழி செல்ல முடியாது. எனவே இன்று வரை வெளியுலக தொடர்பில்லாமல் தனியாக இந்த தீவு உள்ளது. எனவே இவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாகும். நாம் வலுக்கட்டாயமாக இவர்களை வெளியே கொண்டு வந்தால் அவர்கள் நோய் தொற்று ஏற்பட்டு இறந்து விடுவார்கள். இப்படி ஒரு நிகழ்வும் நடந்துள்ளது. இதே போலத்தான் தென் அமெரிக்காவில் ஐரோப்பியர்களின் வருகையால் பெரியம்மை நோய் தொற்று ஏற்பட்டு லட்சக்கணக்கான பழங்குடியினர் இறந்தனர். இதுபோல சென்டினல் மக்களுக்கு நடக்காமல் இருக்க இந்திய அரசு அங்கு செல்வதற்கு தடை விதித்துள்ளது. இதை மீறி அமெரிக்க யூடியூபர் ஒருவர் கடந்த மார்ச் 31, 2025 அன்று தீவுக்குள் நுழைந்தார். இதை அறிந்த இந்திய இராணுவம் அந்த நபரை கைது செய்துள்ளது. நீங்க இந்த பழங்குடியினரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவங்களை அவங்க விருப்பப்படியே விட்டரணுமா, இல்லை அவங்களுக்கு நாகரிகம் கற்றுக் கொடுக்கணும் என்ற பேரில் அவங்களோட இனத்தையே அழிக்கணுமா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.